ஹாய் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ என் சனாதன தர்மத்தை பற்றி பார்த்ததுனால சில பேர்த்தால அது தாங்கவே முடியல இன்ஃபேக்ட் அவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ வேறு பண்ணியிருக்காங்க அண்ட் எனக்கு அதெல்லாம் வந்து ரிப்ளை பண்ண வேண்டாம் தான் பட் சம் ஆஃப் மை ஃபாலோவர்ஸ் ரியலி இன்சிஸ்டட் மி டு டூ ஸோ ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வீடியோ பார்த்தேன் அந்த வந்து தம்பி என்ன சொல்லியிருந்தாருனக்கேன் நீங்கள் சொன்னதெல்லாம் ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருந்தவர் அது சொன்னது மட்டும் இல்லை அப்படின்னு தமிழோட ஹிஸ்ட்ரியே ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள ஹிஸ்ட்ரி அப்படின்னு தம்பி நான் இந்த கொஷின் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன் தமிழோட ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக உள்ள ஹிஸ்ட்ரி தான் கரெக்ட் அந்த தமிழோட ஹிஸ்ட்ரியில் சோழ நாட்டு மன்னன் வராரா வரலையா அந்த சோழ நாட்டு மன்னன் யாரை கும்பிட்டாரு ஏன் பெருமா நீசன சோழ நாட்டு மன்னன் என்ன செஞ்சாரு கோயிலே கட்டி கும்பிட்டாரு நீ சோ ஹிஸ்ட்ரி தமிழ் ஹிஸ்ட்ரியை பற்றி பேசுவியா ஆனால் தமிழ் ஹிஸ்ட்ரி உள்ள லீடர்ஸ் வந்து யார் கும்பிட்டாங்களோ நீ அவங்கள வந்து நம்ப மாட்டியா ஹிந்துனால தான் செக்குலரிசமே இருக்குது பாகிஸ்தானில் போய் சொல்லி பாரு எங்களுக்கு செக்குலரிட்டி தான் அப்படின்னு ஏன் எங்க பங்களாதேஷில் போய் சொல்லிக்காம இந்தியா இருக்கிறதுனாலதான் யூ பீபிள் ஆர் ஏபிள் பிகாஸ் இட் இஸ் மெஜாரிட்டி ஹிந்துஸ் இன்னொன்று மாத விடையை பத்தி சொல்லியிருந்தார் பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் வந்துச்சுனாக்கி ஊரே கூப்பிட்டு போடு போடும் தமிழன் போடுவோம் அதெல்லாம் நீ பார்த்ததே கிடையாதா உங்க வீட்டில் உங்க அம்மா இருக்காங்களா உங்க அக்கா இருக்காங்களா பீரியட்ஸ் இருக்கும்போது அவங்க ஒரு நாள் கூட டயர்டா இருந்துச்சு நீ பார்த்ததே இல்ல ஆ வயிறு வலிக்கு அப்படின்னு சொல்லி நீ பார்த்ததே இல்ல பேசிக்கா எந்த வேலையுமே செய்ய வேண்டாம் ஒரு ஓரத்துல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோமா அந்த காலத்துல பிரைம் வேலை என்னவா இருந்துச்சு பொம்பளைக்கு வீட்டுல சாப்பாடு பண்ணணும் துணி துவைக்கணும் பசங்களை பாக்கணும் சாயந்தரம் ஆனா விளக்கு பொருத்தணும் இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண வேண்டாம் ஒரு ஓரத்துல போய் இறி கொஞ்சம் ரெஸ்டடு பயாலஜிக்கலா தே ஆர் தே டோன்ட் டூ வெல் நீ சாமி கும்பிட கூட கும்பிட வேண்டாம் ஏன் காமாக்கியாலே காமாக்கியா மாத்தா ஒரு வருஷத்துல மூணு நாள் மென்ஸ்டுவேஷன்ல இருப்பான்

அதில் எவனோ ஒருத்தன் வந்து ஏன் சரி நானே வந்து உன் இடத்துல வந்து நான் வந்து வீடு கெட்டுறேன் நீ என்னை பார்த்துட்டு சும்மா இருப்பியா ஆ என்னை கெட்ட விடுவியா இது தானப்ப இங்கேயும் நடந்துச்சு இதில் இந்த மூணு கோஷ்டி வேற தமிழ் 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 டே நீ ஃபாலோ பண்ணுற அந்த ஈவி ராமசாமி தமிழ் அங்கே கிடையாடா போட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இல்லை நீங்களாம் ஹிஸ்ட்ரியை பற்றி பேசலாமா தமிழன் ஹிஸ்ட்ரியை பற்றி நீங்களாம் பேசலாமா பெரிய அரிஸ்ட் பெரிய அரிஸ்ட் அப்படின்னு சொல்கிறீங்க பெரியார் வந்து கர்ப்ப பைய தூர தூக்கி வீசணும்னு சொல்லியிருக்காரு உங்கள் அக்கா தங்கச்சிமாருக்கு இது தூக்கி வீசிட்டீங்களா உங்கள் அம்மா இது துர தூக்கி வீசிட்டீங்களா இல்லைக்கு தன்னோடது தான் துரு தூக்கி வீசிட்டிங்களா பொம்பளைகளை வந்து பத்து பேர் கூட போய் படுத்து எஞ்சிவாங்க அப்படின்னாரு பத்து பேர் கூட போய் படுத்திட்டீங்களா ஆர் விமன் லூசிங் தேர் மொரலிட்டி பொம்பளைக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணுனாக்க அவங்கள பார்த்து கொச்சே பேசி தான் ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணுமா அம்பேத்கர் வேற ஐ வில் நாட் டை ஆஸ் அன் ஹிந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு கான்ஸ்டியூஷனே இருந்தது அவர் தான் Constitution our matter. I will not die as a Hindu. our situation The Sanatana Dharma is not asking you to believe in God blindly. You it is all about experiencing life. Experiencing life is itself known as Sanatana Dharma. You can experience it in whatever way you feel like doing. நோயிங்லி ஆர் அன் நோய்லி யூ ஆர் இன்டு யுவர் தர்மா யூ ஆர் டூயிங் யுர் தர்மா யுவர் கொஷனிங் இட்ஸ் ஓகே இழிவுப்படுத்தி பேசாரு டோன்ட் டூ தட் நோ சனாத்தனி வில் அலோவ் தேட் டு ஹேப்பன் கடைசியாக நான் சொல்ல வர்றதுதான் என்ன சொன்னாலும் சரி நான் ஹிந்துவாதம் பிறந்தேன் நான் ஹிந்துவாதம் வாழ்ந்துட்டு இருக்கேன் நான் ஹிந்துவாதம் நான் சாவேன் நான் ஹிந்துவா இருக்கிற ஒரே காரணத்தினால நீ என்னை தீய வச்சு கொளுத்துனா கூட என் உடம்புல இருக்கிற சாம்பல் மகாக்கால் உஜ்ஜயன்ல நடக்கிற பஸ்மார்க்கில தெளிக்கப்படுற சாம்பலா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வெற்றிவேல் வீரவேல் ஜெய பாரத்